கோவையில் வாட்டர் வாஷ் செய்வதற்காக வந்த கார் பிறந்த நாளை கொண்டாட மதுபோதையில் எடுத்து சென்ற நண்பர்கள் மரத்தில் மோதியதில் நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சையை சேர்ந்த ஹரிஸ், பிரகாஷ் மற்றும் திருச்சியை சேர்ந்த சபா ஆகிய மூவரும் கோவை பேரூர் அடுத்த தெலுங்குபாளையம் பகுதியிலுள்ள தனியார் வாட்டர் வாஷ் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளனர். அவர்களுடன் கோவை தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தில் தோட்டக்கலைத்துறை மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவர்களான தஞ்சையை சேர்ந்த பிரபாகரன் மற்றும் அரியலூரை சேர்ந்த அகத்தியன் ஆகியோரும் நண்பர்களாக பழகி வந்துள்ளனர். இந்த நிலையில் ஹரிசுக்கு நேற்று பிறந்த நாள் என்பதால் அனைவரும் மது அருந்தி மகிழ்ந்துள்ளனர். மேலும் அங்கு வாட்டர் வாஷ் செய்வதற்காக வந்த டாடா அல்ட்ராஸ் காரை எடுத்துக்கொண்டு சிறுவாணி சாலையில் சென்றுள்ளனர். ஐந்து பேரும் மது அருந்திய சூழலில் காரை பிரகாஷ் ஓட்டியுள்ளார். அதிவேகமாக கார் சென்று கொண்டிருந்த போது பேரூர் பச்சாப்பாளையம் இடையே செட்டிப்பாளையம் பிரிவை கடந்தபோது எதிரே வந்த வாகனத்திற்கு வழிவிடுவதற்காக சாலையில் இருந்து பிரகாஷ் காரை ஒதுக்க முற்படவே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர புளிய மரத்தின் மீது அதிவேகமாக மோதியுள்ளது. இந்த விபத்தில் காரில் இருந்த ஏர் பிரேக் ஓபன் ஆகியும் ஹரிஸ், பிரகாஷ் மற்றும் அகத்தியன் உள்ளிட்ட மூவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் பிரபாகரன் மற்றும் சபா ஆகியோர் ஆபத்தான நிலையில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சபா மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். தொடர்ந்து படுகாயங்களுடன் உயிருக்கு போராடி வரும் பிரபாகரனுக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். மதுபோதையில் காரை ஓட்டி பிறந்த நாளை கொண்டாட நண்பர்களுடன் சென்ற இளைஞர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.